Om Sai Ram, Om Sai Ram, Om Sai Ram. அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து. காகா சாஹிப்பின் ஐயமும் ஆனந்தராவ் கண்ட காட்சியும். மரப்பலகை பாபாவின் படுக்கைக்கானது, பகத்தினுடையது அல்ல. முன்னுரை. முந்தைய மூன்று அத்தியாயங்களில் பாபாவின் மறைவை குறித்து நாம் விவரித்தோம். அவரது நிலையற்ற ஸ்தூல உருவம் நமது காட்சியிலிருந்து மறைந்ததில் ஐயமில்லை. ஆனால் அவரது அழிவற்ற சூட்சும உருவம் எப்போதும் வாழ்கிறது. அவரது வாழ்நாளில் நடைபெற்ற லீலைகள் இன்றளவும் பெருமளவில் சொல்லப்பட்டு வருகிறது. அவர் மறைந்த பின்னும் அவரது புதியதான லீலைகள் நடைபெற்றன, இன்றளவும் நடைபெற்று வருகின்றன. இவை பாபா எப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதையும் அவர் தம் பக்தர்களுக்கு முன்னை போலவே உதவி கொண்டிருக்கிறார் என்பதையும் தெளிவாக்குகிறது. பாபாவின் வாழ்நாளில் அவரது தொடர்பை பெற்றவர்கள் மிக அதிர்ஷ்டசாலிகளே. ஆனால் அவர்கள் எவராவது இவ்வுலக பற்றையும் இன்பங்களில் மேல் விருப்பத்தையும் விடாமல் கடவுள் மேல் உள்ளத்தையும் திருப்பவில்லை என்றால் அது அவர்களது துரதிருஷ்டமே ஆகும். அப்போதும் இப்போதும் தேவை என்னவென்றால் பாபாவின் பால் முழு மனதாக பக்தி. நமது புலன்கள், உறுப்புகள், மனம் யாவையும் பாபாவை வழிபடுவதில் ஒருங்கிணைந்து அவருக்கு சேவை புரிய வேண்டும். வழிபாட்டில் சில உறுப்புகளை மட்டும் ஈடுபடுத்தி மற்றவற்றை வேறு பக்கம் செலுத்துவது பயனற்றது. வழிபாடு, தியானம் போன்றவை செய்யப்பட வேண்டுமானால் நமது மனப்பூர்வமாகவும் ஆத்மார்த்தமாகவும் செய்யப்பட வேண்டும். கற்பூர மாதர் தம் கணவரிடம் கொண்டிருக்கும் அன்பு சீடன் குருவிடம் கொண்டிருக்கும் அன்புடன் சில சமயம் ஒப்பிடப்படுகிறது. எனினும் முன்னது குரு பக்தியை விட மிக தாழ்வான படியால் இரண்டையும் ஒப்பிட இயலாது. தந்தையோ தாயோ சகோதரனோ அல்லது வேறு எந்த உறவினரோ ஒருவரோ தம் வாழ்க்கையின் லட்சியத்தை அடைய ஆத்ம உணர்வு பெற நம் உதவிக்கு வரமாட்டார்கள். நாமே திட்டமிட்டு கொண்டு ஆன்ம உணர்வு பெறும் பாதையில் வழி நடக்க வேண்டும். உண்மைக்கும் மாயைக்கும் இடையில் நாம் பேதம் கண்டு இகவர இன்பங்களையும் பொருட்களையும் துறந்து புலன்களையும் மனதையும் அடக்கி முக்தியை அடைவதில் மட்டுமே விருப்பம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். மற்றவர்களை சார்ந்திருப்பதாக பதிலாக நம்மிடமே நமக்கு பூரண நம்பிக்கை வேண்டும். பேதங்கள் உணர பயிற்சி செய்ய தொடங்கும் போது உலகம் ஒரு மாயை என்று நிறையற்றது என்று அறிந்து கொண்டு உலக ஆசைகள் குறைந்து முடிவில் சொந்த பந்தமற்ற நிலையை நாம் பெறுகிறோம். பிரம்மம் என்பது நமது குருவின் தவிர வேறல்ல என்றும் அவரை முழு நிச்சய நிலையில் நாம் காணும் அண்ட சராசரங்களிலும் வியாபித்து ஆட்கொண்டிருப்பதையும் உணர்ந்து அவரை எல்லா உயிரிடத்தும் கண்டு நாம் வணங்கத் தொடங்குகிறோம். இதுவே கூட்டு பிரார்த்தனை, பஜனை அல்லது வழிபாடாகும். இவ்விதம் குருவாகிய பிரம்மத்தை மனமுருகி வழிபடும் போது நாம் அவர்களுடன் ஒன்றி ஆன்ம உயர்வை பெறுகிறோம். சுருக்கமாக குருவின் நாமத்தை எப்பொழுதும் ஸ்மரணம் செய்து கொண்டிருப்பதும் அவரை தியானிப்பதும் எல்லா ஜீவராசிகளும் நாம் அவரை காண செய்து நம்மீது அழியாத பேரின்பத்தை சொரிகிறது. பின்வரும் கதை இதனை விளக்குகிறது. காகா சாஹிப்பின் ஐயமும் ஆனந்த்ராவ் கண்ட காட்சியும். ஸ்ரீ ஏகநாதரின் நூல்களான பாகவதம், பாவார்த்த ராமாயணம் இரண்டையும் காகா சாஹிப் தீட்சித்தை தினந்தோறும் வாசிக்க சொல்லி சாய்பாபா உத்தரவிட்டார் என்பது நன்றாக தெரிந்த விஷயம். காகா சாஹிப் தீட்சித் பாபா உயிருடன் இருக்கும் போது அவர் மறைந்த பின்பும் இதனை பின்பற்றினார். பம்பாய் சௌபாத்தில் உள்ள காகா மகாஜனியின் வீட்டில் ஒரு நாள் காலை காகா சாஹிப் தீட்சித் ஏகநாதரின் பாகவத்தை வாசித்துக் கொண்டிருந்தார். சாமா என்றழைக்கப்படும் மாதவராவ் தேஜ் பாண்டேயும் காகா மகாஜனியும் புத்தகத்தில் இரண்டாவது அத்தியாயத்தில் பதினோராம் காண்டம் படிக்கப்பட்டதை கவனத்துடன் கேட்டனர். அதில் ரிஷப குடும்பத்தை சேர்ந்த ஒன்பது சித்தர்கள் அல்லது நாதர்கள் என்றழைக்கப்பட்ட கவி, ஹரி, அந்தரகிக்ஷி, பிரபுத்த, பிப்லாயன், அவிர் ஹோத்ர, துருமில், சமஸ், தரபஜான் முதலியோர் பாகவத தர்மத்தை ஜனகராஜனுக்கு உபதேசித்தார்கள். ஜனகர் அவ்வொன்பது நாதர்களையும் மிக மிக முக்கியமான கேள்விகளை கேட்டார். அதற்கு அவர்கள் ஒவ்வொருவரும் திருப்திகரமான முறையில் பதிலளித்தார்கள். முதல்வரான கவி பாகவத தர்மம் என்றால் என்ன என்று விவரித்தார். ஹரி பக்தனின் குணநலன்களை விளக்கினார். மாயை என்றால் என்ன என்பதை அந்தரிக்ஷா விளக்கினார். மாயை எவ்வாறு கடப்பது என்பதை பிரபுத்த விளக்கினார். பரபிரம்மம் என்பதை பிப்லாயன் விவரித்தார். கர்மத்தை அவித் ஹோத்ரும் துருமீர் கடவுள் அவதாரங்களையும் அவர் செயல்களையும் விளக்கினார். மரணத்துக்கு பின் பக்தன் இல்லாதவன் எங்கனம் கூலி கொடுக்கிறான் என்பதை சமஸ் கூறினார். வெவ்வேறு யுகங்களில் வெவ்வேறு விதமான கடவுள் வழிபாட்டை கரபாஜன் விளக்கினார். கலியுகத்தில் ஹரி அல்லது குருவின் பாதங்களை நினைவூட்டிக் கொள்வதை விடுதலைக்கு ஒரே வழி என்பதை எல்லா விளக்கங்களிலும் கருத்துமாகும். வியாக்கியமான் முடிவடைந்த பின்னர் வியாக்கியானம் முடிவடைந்த பின்னர் மாதவராவிடம் மற்றவரிடம் காகா சாஹிப் மனஞ்சோர்ந்த குரலில் கூறினார். பக்தியை பற்றி ஒன்பது நாதர்களின் விளக்கமும் எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கிறது. அதே நேரத்தில் அதை அபியாசத்துக்கு கொண்டு வருவது எவ்வளவு கடினம். நாதர்கள் பூரணத்துவம் பெற்றவர்கள். ஆனால் அவர்களால் விவரிக்கப்பட்ட பக்தர்கள் நம் போன்ற அறிவற்றவர்கள் அடைவது சாத்தியமா? பல பிறவிகளுக்கு பின்னரும் நாம் அதை அடைய போவதில்லை. பின்னர் எங்கனம் நாம் முக்தியடைய முடியும்? நமக்கெல்லாம் கதி மோட்சத்திற்கான நம்பிக்கையே இல்லை என்று தோன்றுகிறது. காகா சாஹிப் பின்னர் இந்த சோர்வான எண்ணத்தை மாதவராவ் விரும்பவில்லை. அவர் கூறினார், வைரத்தை போன்ற பாபாவை குருவாக அடைந்த நல்ல அதிர்ஷ்டம் உள்ள ஒருவர் இவ்வளவு தாழ்வுணர்ச்சியுடன் அழுவது பரிதாபமானது. பாபாவிடம் அவருக்கு அசைவற்ற நம்பிக்கை இருக்குமானால் ஏன் அவர் மனச்சலனம் அடைய வேண்டும்? நாதர்களின் பக்தி உறுதியானதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கலாம். ஆனால் நமது பக்தி அன்பும் பாசமும் உடையதல்லவா? ஹரியினுடைய அல்லது குருவினுடைய பெயரை ஸ்மரணம் செய்து கொண்டிருப்பதே முக்தியை நமக்கு அளிக்கும் என்று பாபா நமக்கு ஆணித்தரமாக கூறவில்லையா? பின் பயத்துக்கும் கவலைக்கும் ஏது காரணம்? மாதவராவின் விளக்கத்தால் காகா சாஹிப் தீட்சித் திருப்தி அடையவில்லை. அன்று முழுவதும் அவர் நாதர்களின் சிறந்த பக்தியுணர்வை போல் தாமும் எவ்வித பெறுவது என்ற சிந்தனையிலும் எண்ணத்திலும் கவலையாகவும் மன அமைதியும் மன அமைதியற்றும் இருந்தார். அடுத்த நாள் காலை பின்வரும் அற்புதம் நிகழ்ந்தது. ஆனந்த் ராவ் பாகடே என்ற ஒரு பெருந்தகை மாதவராவை தேடி அங்கு வந்தார். பாகவத பாராயணம் அப்போது நடந்து கொண்டிருந்தது. திரு பாகாடே மாதவராவின் அருகில் அமர்ந்து எதையோ அவரிடம் முணுமுணுத்தார். அவர் தமது கனவு காட்சியை மெல்லிய குரலில் கூறிக்கொண்டிருந்தார். பாராயணத்துக்கு அவர் முணுமுணுப்பு சிறிய இடையூறாக இருந்ததால் காகா சாஹிப் படிப்பதை நிறுத்திவிட்டு மாதவராவை விஷயம் என்னவென்று கேட்டார். மாதவராவ், நேற்று உங்கள் சந்தேகத்தை எழுப்பினீர்கள். இப்போது அதற்கு விளக்கம் கிடைத்திருக்கிறது. பக்தியின் காப்பாற்றும் குணாதிசயத்தையும் குருவின் பாதங்களை வணங்குதல், வழிபடுதல் ஆகிய ஆர்வம் மட்டுமே போதும் என்று பாபா கனவின் மூலம் திரு பாகாடே அவர்களுக்கு காண்பித்ததை கேளுங்கள் என கூறினார். எல்லோரும் குறிப்பாக காலா சாஹிப் தீக்ஷித் அக்கனவு காட்சியை கேட்க ஆர்வம் கொண்டவர்களாக இருந்தனர். அவர்களது யோசனையின் பேரில் திரு பாகாடே தனது கனவை பின்வருமாறு வர்ணிக்க தொடங்கினார். ஆழமான கடலில் இடுப்பளவு நீரில் நான் நின்று கொண்டிருந்தேன். திடீரென்று அங்கு நான் சாய்பாபாவை கண்டேன். அவர் தம் பாதங்கள் நீரில் பட வைரங்கள் பதிக்கப்பட்ட அழகிய சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருந்தார். பாபாவின் ரூபத்தால் நான் மிக மிக மகிழ்வு கொண்டு திருப்தி அடைந்தேன். கனவு என்று நினைக்க முடியாத அந்த அளவுக்கு தத்ரூபமாக அக்காட்சி இருந்தது. வினோதமான வகையில் மாத்ராவும் அங்கு நின்று கொண்டிருந்தார். அவர் உணர்ச்சி வசப்பட்டு ஆனந்த்ராவ் பாபாவின் பாதத்தில் விழு என்றார். நானும் அங்கனமே செய்ய விரும்பினேன். ஆனால் அவரது பாதங்கள் தண்ணீரில் இருக்கின்றன. எங்கனம் எனது சிரசை அவற்றின் மேல் வைக்க முடியும்? நான் இயலாதவனாக இருக்கிறேன் என்று நான் கூறினேன். இதை கேட்டு பாபாவிடம் அவர் கூறினார்.
ஓ தேவா, நீர் நீரில் இருக்கும் தங்கள் பாதங்களை வெளியே எடுத்துக் கொள்ளுங்கள். உடனே பாபா தமது பாதங்களை எடுத்துக்கொண்டார். தாமதமின்றி நான் அவைகளை பற்றி கொண்டு வணங்கினேன். இதை கண்டு பாபா என்னை ஆசீர்வதித்து, இப்போது போ, உனது நன்மையை நீ பெறுவாய். பயத்துக்கோ கவலைக்கோ காரணமில்லை. எனது சாமாவுக்கு பட்டுக்கரை வேஷ்டி ஒன்றை கொடு, நீ நன்மை அடைவாய் என்றார். பாபா கனவிலிட்ட ஆணைகற்கேற்ப திரு பாகாடே திரு வேஷ்டி கொண்டு அதை மாதவராவிடம் கொடுக்கும்படி காகா சாஹிப் தீட்சித்தை வேண்டிக் கொண்டார். ஆனால் பாபா அதனை தாம் ஏற்றுக்கொள்வதற்கேற்ற ஏதோ ஒரு குறிப்பு அல்லது யோசனை கூறினாலன்றி தாம் அதை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று மாதவராவ் கூறிவிட்டார். சிறிது விவாதத்திற்கு பின்னு காகா சாஹிப் திருவுள சீட்டு போட தீர்மானித்தார். ஐயப்பாடுள்ள எல்லா விஷயங்களிலும் திருவுள சீட்டு போட்டு பொறுக்கி எடுக்கப்பட்ட சீட்டில் கண்டெடுக்கப்பட்ட நடப்பது காகா சாஹிப்பின் நிரந்தரமான வழக்கமாகும். இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் ஏற்றுக்கொள்ள, தள்ளிவிட என்று இரு சீட்டுகளில் எழுதப்பட்ட பாபாவின் படத்தின் அடியில் வைக்கப்பட்டு ஒரு குழந்தையால் ஒரு சீட்டு எடுக்கும்படி கேட்டது. ஏற்றுக்கொள்ள என்று சீட்டே குழந்தையால் எடுக்கப்பட்டு வேஷ்டியும் மாதவராயிடம் கொடுக்கப்பட்டு அவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இவ்விஷயமாக ஆனந்த்ராவ், மாதவராவ் இருவருமே திருப்தி அடைந்தனர். காகா சாஹிப்பின் பிரச்சனை தீர்ந்தது. மற்ற ஞானிகளின் மொழிகளுக்கு மரியாதை கொடுக்க இக்கதை நம்மை ஊக்குவிக்கிறது. அதே சமயம் நமது அன்னையின் குருவின் பால் முழு நம்பிக்கை கொண்டு அவரது அறிவுரைகளின்படி நடக்கவும் கூறுகிறது. ஏனெனில் அவர் வேறு எவரையும் விட சிறப்பாக நமது நலத்தை அறிகிறார். பின்வரும் பாபாவின் மொழிகள் உங்கள் உள்ளத்தில் ஆழ பதித்துக் கொள்ளுங்கள். இவ்வுலகில் எண்ணற்ற ஞானிகள் இருக்கின்றார்கள். ஆனால் நமது தந்தையே குருவே தந்தை நிஜமான குரு ஆவார். மற்றவர்கள் பல நல்ல விஷயங்களை கூறலாம். ஆனால் நமது குருவின் மொழியை மறக்கவே முடியாது. சுருக்கமாக உங்கள் குருவை முழு மனதுடன் நேசியுங்கள். அவரிடமே பரிபூர்ண சரணாகதி அடையுங்கள். பயபக்தியுடன் அவர் முன் சாஷ்டாங்கமாக வழங்குங்கள். பின்னர் ஆதவனுக்கு முன் இருள் இல்லாதிருப்பதைப் போல உங்கள் முன் நீங்கள் கடக்க வேண்டிய உலக வாழ்வெனும் கடல் இல்லாததை காண்பீர்கள். அடுத்தது மரப்பலகை பாபாவின் படுக்கைக்கானது, பக்தி பகத்தினுடைய அல்ல. நமது ஆரம்ப நாட்களில் நாள் நாலு முழ நீளமும் ஒரு முழ அகலமும் உள்ள ஒரு மரப்பலகையில் நான்கு மூலைகளிலும் சிட்டு விளக்குகள் எரிந்து கொண்டிருக்க பாபா உறங்கினார். பின்னர் அவர் அப்பலகையை துண்டு துண்டாக உடைத்து தூக்கி எறிந்து விட்டார். அத்தியாயம் பத்தில் பார்க்க. ஒரு முறை அப்பலகையின் பெருமையினையும் முக்கியத்துவத்தையும் பற்றி காகா சாஹிப் தீட்சித்திடம் பாபா விவரித்தார். இதை கேட்டுக்கொண்டிருந்தவர் பாபாவிடம், நீங்கள் இன்னும் மரப்பலகையை விரும்பினால் சௌகரியமாக தூங்குவதற்காக மசூதியில் மீண்டும் ஒன்றை தொங்க விடுகிறேன் என்றார். பாபா, மகால்ஸ்பாதியை கீழே விட்டுவிட்டு நான் மேலே துயில விரும்பவில்லை. காகா, மகால்ஸ்பாதிக்காக நான் மற்றொரு பலகையும் ஏற்பாடு செய்கிறேன். பாபா, அவன் எங்கனம் பலகையில் தூங்க முடியும்? பலகையின் மீது தூங்குவது எளிதல்ல. தன்னிடத்தில் ஒரு நல்ல குணங்கள் பண்புகள் உள்ள ஒருவனே அங்கனம் செய்ய இயலும். தனது கண்கள் அகல விழித்திருக்கும் நிலையில் தூங்கக்கூடியவனே அதில் தூங்க முடியும். நான் தூங்க போகும் முன் மகால்ஸ்பதியை என் அருகில் அமரச் சொல்லி எனது நெஞ்சின் மீது கைவித்து நாமஸ்மரணம் கேட்கிறதா என கவனிக்கும்படி, நான் தூங்கிவிட்டால் எழுப்பும்படியும் அவனை அடிக்கடி கேட்கிறேன். இதை கூட அவனால் செய்ய இயலுவதில்லை. அவனே தூக்க மயக்கத்தில் தலையை ஆட்ட ஆரம்பிக்கிறான். எனது நெஞ்சில் அவனது கை ஒரு கல்லை போல கலப்பதை கனப்பதை உணர்ந்த நான் ஓ பதக் என்று கூவும்போது அவன் அசைந்து கண்விழிக்கிறான். தரையின் மீதே சரியாக அமர முடியாமலும் தூங்க முடியாமலும் தடுமாறுபவன் தனது ஆசனம் தோற்றம் அமைவு நிலையுறுதியாக இல்லாதவனும் தூக்கத்திற்கு அடிமையானவனுமான அவன் உயரத்தில் உள்ள பலகையில் எவ்விதம் தூங்க இயலும்? மற்ற அநேக தடவைகளில் அடியார்கள் மேல் கொண்ட அன்பினால் எது நம்முடையதோ, நன்மையோ தீமையோ அது நம்மிடம் இருக்கிறது, எது மற்றவனுடையதோ அது அவனிடம் இருக்கிறது என்று பாபா கூறினார். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். Om Sai Ram, Om Sai Ram, Om Sai Ram. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.